ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. maruthani பறிக்கிறாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. அந்த வீடியோவும் jathimalli ஒரு 10-15 பூ இப்போ பூத்துருக்குங்க. மழை வந்தும் பூத்துருக்கு. ஆகையினால அதையும் பறிக்கிறது உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. எங்கள் வீட்டு jathimalli யை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க வந்து பறிக்கிறாங்க. அதாங்க இப்போ வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மழை காலத்தில் எங்கள் வீட்டு jathimalliயில் பூ நிறைய தாங்க பூத்துட்டு இருக்குது. அதை தாங்க பறிக்கிறாங்க. அவங்க கையில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். எங்கள் வீட்டில் இருக்கிற jathimalli தாங்க செம்மையாக இருக்குங்க. ஒயிட் கலர்லேயும் இருக்குது, பிச்சி பூவு கலர் ஜாதியும் இருக்குங்க. அதான் பறிச்சுட்டு இருக்காங்க. இதை பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக எங்கள் தோட்டத்தை சுற்றி பாருங்களேன். நான் ஒன்றும் காட்ட மாட்டேன். அப்படியே எங்கள் வீட்டு maruthani செடியும் பாருங்களேன், முன்னாடி பறிச்சுட்டு துளுத்து வந்ததுங்க. அதை இப்போ இருக்கிறவங்க பறிக்கிறாங்க. எவ்வளோ இலை இருக்குது பாருங்கள், மரம் மாட்டம் முளைஞ்சிட்டு இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக. உங்களுக்கும் வேணும்னா இலை வேணும்னா வந்து பறிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே ஒரு வீடியோவில். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் என்னை பார்த்துக்கிறவங்க தான் அவங்க சூப்பராக என்னை பார்த்துப்பாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த மரமே வளர்த்துருக்கேன். அவங்க தாங்க இப்போ பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க முகத்தை காட்டக்கூடாதுன்றாங்க. காட்டவாக்குள்ளம்மா?
வேணாம் வேணாம்.
ஆகினால அவங்க பறிக்கிறதை மட்டும்தாங்க உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் லைனில் இருக்கிறவங்களையும் அவங்களும் இன்னொரு பாப்பாவும் இருக்கிறாங்க. அவங்க ஓடி போயிட்டாங்க வீடியோ எடுக்கிறதுனால பயந்துக்கிட்டு. அதனால் அவங்கள எடுக்கலைங்க. இப்போ குலோ மட்டும்தாங்க எடுத்துகிட்டு.
எடுத்து போடு, எடுத்து போடு, உலகத்தெல்லாம் போட்டோம்.
இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். அது செம்மையாக நல்லா செவக்குங்க. எதையுமே வச்சு நம்ம அரைக்கவே வேணாங்க. அவ்வளோ அழகாக பத்துங்க அது. நான் ஏற்கனவே உங்களுக்கு என் கையில் வச்சதை காமிச்சிருக்கேன் இல்லைங்களா? அதாங்க சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு ரவுண்ட்ஸு எங்கள் வீட்டு செடியில் இருக்கிற அப்படியே மொத்த செடி இப்போ ஒரு ரவுண்ட்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாருங்கள் நித்திய மல்லி, இதில் மட்டும் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்குது இருக்குது. இங்கே பாருங்கள் நித்திய மல்லி ஒரு செம்பருத்தி காலையிலே பூத்துதுங்க. அதை மறந்துட்டேங்க, பறிக்கவே இல்லைங்க.
நான் பறிக்கிறேன், இருங்க.
இப்போ பாருங்கள் எவ்வளோ மொட்டு பாருங்களேன். ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை பாருங்கள் மல்லிலாம் கூட மொட்டு வந்திருக்கு. இன்னொரு பாப்பா சொன்னேன் இல்லைங்க, அது இவங்க தாங்க. இதை பாருங்கள் முகத்தை காட்ட வேணான்னு துப்பட்டா மட்டும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பாரு, இன்னும் இல்லையா? எங்கள் வீட்டு செடியை இன்னும் நான் நிறைய அரேஞ்ச் பண்ணலைங்க. நிறைய மழை வரவே. ஐயோ எப்பா, இந்த வாடாமல்லி தாங்க செம்மையாக இருக்குது பாருங்களேன். ஏற்கனவே உங்களுக்கு செம்மையாக இருக்குது. அம்மா ஐயோ
விதை போட்டு கொடுத்தாங்க. அந்த விதை போட்டு ஒரு ட்ரிப்பு ஒரு காலி பண்ணி நல்லா முளைக்குது.
இப்போ எவ்வளோ இருக்குது பாரு, செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நான் இப்போ இது நான் இது பண்ணி தான் ஒன்று
இந்த பாருங்க, எங்கள் வீட்டு தோட்டமே கலர்ஃபுல்லாக அப்படியே வாடாமல்லி, எல்லோ கலரு, ஆரஞ்சு கலர் பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன்.
இது வந்து இது பெருசு நம்ம இருக்கக்கூடாது.
ஏய் இங்கே பாரு எவ்வளோ இருக்குல்ல, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ தான் பார்க்குறேன்டி, செம்ம கலராக இருக்குது ஆரஞ்சு கலர்.
நான் பதவி போட்டிருக்கேன்.
டிக்கோமா பாருங்களேன், இந்த மழைக்கு அதுக்கு எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்களேன்.
நான் கிள்ளி
ஓ எப்போ செம்மையாக பூத்துருக்குங்க.
பதவி போட்டேன் நான். அது வந்தாதான்
இதில் விதை வருதுன்னு நினைக்கிறேங்க. எங்கேயோ நான் பார்த்தேனே.
இது கூட நல்லா இருக்கும்.
இதை பாருங்க, இதில் பாருங்க விதை வந்திருக்கு.
இது கூட நல்லா இருக்கும். இது டிசம்பர் டிக்கோ
இது பாருங்க, இதோ இதுதாங்க விதைன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ஆ இதோ இதோ இருக்கே, இதுதான் நினைக்கிறேங்க.
விதை வந்துச்சா?
இது முத்துட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் எலி வந்து எடுத்துதுன்னு நினைக்கிறேங்க. எங்கள் மல்லி செடியெல்லாம் மொத்தமே எலி தோண்டி விட்டுதுங்க. அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
அக்கா வந்து கர்நாடகா மல்லி அது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. எங்க சேனல் பார்த்துட்டு subscribe பண்ண 500 ஃபேமிலிக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.